அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். சனாதனம் என்பது டெங்கு மலேரியா மாதிரி, அதையெல்லாம் எதிர்க்க கூடாது, ஒரேடியா ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சில மாதங்களுக்கு முன்னாடி நம்முடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு மரியாதைக்குரிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு மேடையில பேசினாரு. அன்னைக்கு என்ன நினைச்சேன் அப்படின்னா, பரவாயில்லையே, இந்த அளவுக்கு தெளிவா பேசுறாரே, சனாதனத்தை எதிர்க்க கூடாது, ஒரேடியா ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்றாரே, கொண்ட கொள்கையில இவர் கடைசி வரைக்கும் உறுதியா இருப்பாரா அப்படின்னு எல்லாம் நினைச்சேன். ஆனா போன வாரம் வெயிட்டா ஒரு சம்பவத்தை செஞ்சு வச்சிருக்கிறாரு நம்முடைய துணை முதலமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். என்ன சம்பவம் அப்படின்னா, மூணு பிராமணர்களை அவரோட வீட்டுக்கு அழைச்சி அவங்களுக்கு பாத பூஜை செஞ்சு அந்த தண்ணியை எடுத்து தலை மேல தெளிச்சுக்கிட்டு அந்த மூன்று பிராமணர்களுக்கும் சாப்பாடு போட்டு இருக்கிறாரு நம்முடைய துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஏன் இதையெல்லாம் செஞ்சாரு அப்படின்னு கேக்குறீங்களா? அதுக்கு ஒரு பின் கதை இருக்கு, அதை கொஞ்சம் விரிவா சொல்றேன். நம்ம துர்கா ஸ்டாலின் இருக்கிறாங்க இல்லையா, அதாங்க நம்முடைய முதலமைச்சர் mkstalin அவர்களோட மனைவி, நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட அம்மா. இவங்களுக்கு இயல்பாகவே கடவுள் நம்பிக்கை ரொம்ப ரொம்ப அதிகம். இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, நம்முடைய முதலமைச்சரோட ஜாதகம், நம்முடைய துணை முதலமைச்சரோட ஜாதகம், இவங்களுக்கெல்லாம் ஜாதகம் இருக்கா அப்படின்னு கேட்காதீங்க, அதெல்லாம் தாராளமா நேரம் காலம் எல்லாம் குறிச்சு வச்சு ஜாதகத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் அம்மா துர்கா ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக்கிட்டு ஒரு ஜோசியரை பார்க்க போயிருக்கிறாங்க. எதுக்கு? வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல எங்களுடைய கட்சி மறுபடியும் வெற்றி பெறுமா, என்னுடைய கணவர் மறுபடியும் முதலமைச்சரா ஆவாரா, என்னுடைய மகன் எதிர்காலத்துல முதலமைச்சரா ஆவாரா அப்படின்னு கேட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அந்த ஜோசியக்காரன் என்ன சொல்லி இருக்கிறான் தெரியுமா? உங்க புள்ளாண்டான் சனாதனத்தை பத்தியும் பிராமணர்களை பத்தியும் ரொம்பவும் கடுமையா எதிர்த்து பேசி இருக்கிறாரு, அதனால அவருக்கு பிராமண தோஷம் வந்துருச்சு, இந்த தோஷத்தை போக்குனா மட்டும்தான் எதிர்காலத்துல உங்க புள்ளாண்டான் முதலமைச்சரா ஆவாரு அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. சரி, ஓகே, இந்த தோஷத்தை போக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு அம்மையார் துர்கா ஸ்டாலின் கேட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அந்த ஜோசியர் சொன்ன பரிகாரம் தான், ஒரு மூணு பிராமணர்களை கூட்டிக்கிட்டு வந்து அவங்களுக்கு பாத பூஜை செஞ்சு அந்த தண்ணியை எடுத்து தலைமையில தெளிச்சுண்டு அந்த மூணு பேருக்கும் சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனடியா நம்ம அம்மா துர்கா ஸ்டாலின் அவர்களும் நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சரான ஐயா சேகர் பாபுவை அழைத்து, ஐயா இது மாதிரி என் பிள்ளைக்கு தோஷம் கழிக்கணும், அந்த தோஷம் கழிக்கிறதுக்காக எனக்கு மூணு பிராமணர்களை கூட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு கேட்டு இருக்கிறாங்க. நம்ம ஐயா சேகர் பாபு கிட்ட ஒரு விஷயத்த சொன்னா உடனே பத்து மடங்கா செய்வார் இல்லையா? அதாவது அந்த விஷயத்த சரியா செய்வாரோ இல்லையோ, ஆனா ஒண்ணு சொன்னா பத்தா செய்வாரு. மூணு பிராமணர்களை கூட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு கேட்டதுக்கு மூணு ஜீயர்களையே கூட்டிக்கிட்டு போயிட்டாரு.
திருவில்லிபுத்தூர் ஜியர், அதுக்கப்புறம் ஆழ்வார் திருநகரி ஜியர், திருப்பெரும்புதூர் ஜியர், இவங்க மூணு பேரையும் போன வாரம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போயிருக்கிறாரு ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அந்த மூன்று ஜியர்களோட, இல்ல வேணாம், மூன்று பிராமணர்களோட பாதத்தை கழுவி அந்த தீர்த்தத்தை எடுத்து தன்னுடைய தலைமையில தெளிச்சுக்கிட்டு அவங்க மூணு பேருக்கும் சாப்பாடு போட்டு இருக்கிறாரு. ஆனா அதுல என்ன பெரிய கொடுமை அப்படின்னா, அவங்க யாருமே அந்த வீட்டுல சாப்பிடவே இல்லை, பச்சை தண்ணி கூட குடிக்கல. அது ஏன்னு நமக்கு நல்லா தெரியும். அதை பத்தி எல்லாம் இங்க விரிவா பேச வேணாம். சரி ஓகேப்பா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேக்குறீங்களா? தசாவதாரத்துல ஒரு வசனம் வரும் தெரியுமா? கமல் பேசுவாரு, தொடக்கத்திலேயே வரும். மன்னரை சூழவிருக்கும் தோஷங்களுள் பிரம்ம அத்தி தோஷமும் சூழும் என்று சொல், சொன்னது இந்த rangarajan நம்பி என்று சொல் அப்படின்னு ஒரு வசனம் வரும் தெரியுமா? அதே மாதிரி இந்த விஷயத்தை வெளி உலகத்துக்கு போட்டு உடைச்சதும் ஒரு rangarajan தான். அவரோட பேரு ரங்கராஜ நரசிம்மன். ஆமா, உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியுமே. ஐயா வந்து நிறைய யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுத்திருப்பாரு, கோவில் தொடர்பான நிறைய சட்ட போராட்டங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. அவரோட கருத்துக்கள்ல துளி கூட நமக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனா எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? நேர்மை. அதாவது அவர் கொண்ட கொள்கையில அவரு என்னைக்கும் உறுதியா இருப்பார், மாறவே மாட்டார், சந்தர்ப்பத்துக்கு ஏத்த மாதிரி மாத்தி பேசவே மாட்டார், உறுதியா இருக்கிறார் தெரியுமா? அந்த நேர்மை எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். தனிப்பட்ட முறையில நானும் அவரும் நிறைய பேசியிருக்கிறோம், விவாதிச்சிருக்கிறோம். நான் என் கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டேன், அவர் அவரோட கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டாரு. அவர் தான் மூணு நாளைக்கு முன்னாடி அவரோட யூடியூப் சேனல்ல இந்த விஷயத்தை போட்டு உடைச்சிட்டாரு. சும்மா பேசல, தகுந்த சான்றுகளோட பேசியிருக்கிறாரு. அது என்ன தகுந்த சான்றுகள் அப்படின்னு கேக்குறீங்களா? ஒண்ணும் கிடையாது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட வீட்டுக்கு போனார் தெரியுமா திருப்பெரும்புதூர் ஜியர். அவர்கிட்ட ஐயா ரங்கராஜ நரசிம்மன் அவர்கள் தொலைபேசியில பேசியிருக்கிறாரு. அந்த குரல் பதிவை அப்படியே வெளியிட்டு இருக்கிறாரு. திருப்பெரும்புதூர் ஜியரும் ஒத்துக்கிட்டாரு, ஆமா நாங்க போனோம், இது மாதிரி தோஷ பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க, அதுக்காக போனோம், பாத பூஜை எல்லாம் செஞ்சாங்க, சாப்பிட சொன்னாங்க, நான் தான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு எல்லாம் அந்த குரல் பதிவுல தெளிவா சொல்லியிருக்கிறாரு. இப்ப இந்த விஷயத்த திரு ரங்கராஜ நரசிம்மன் வெளியிட்டு மூணு நாள் ஆச்சு. இதே விஷயத்த நம்ம தமிழ் மீட்சி பாசறையை சேர்ந்த அண்ணன் கார்த்திகை செல்வன் வெளியிட்டு ரெண்டு நாள் ஆச்சு. இது வரைக்கும் இது தொடர்பாக எந்த ஒரு திராவிட கொத்தடிமை ஊடகங்களும் வாயை திறந்து பேசவே இல்லை. ஊர்ல எத்தனை வாடகை வாய்கள் வாங்கி வச்சிருக்கிறாங்க, ஒருத்தனாவது இத பத்தி வாயை திறந்து இல்ல ரங்கராஜ நரசிம்மன் சொன்னது பொய், அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கல, கார்த்திகை செல்வன் சொன்னது பொய், அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கல அப்படின்னு யாராவது ஒருத்தர் பேசியிருக்கிறாங்களான்னு நானும் காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஒருத்தன் கூட பேசல, வாயை திறந்து ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறானுங்க. இப்ப இந்த விஷயம் பொய்யா இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவோம்? நம்மளோட பேருக்கு களங்கத்தை ஏற்படுத்திய அந்த நபர் மேல வழக்கு போடுவோம். போடுவோமா இல்லையா? சாதாரண நபர்கள் நாமளே அவ்வளோ சட்ட போராட்டம் நடத்தும் போது இந்த நாட்டோட துணை முதலமைச்சர் அவர் மேல இவ்வளோ பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு ரங்கராஜ நரசிம்மன். ஏற்கனவே அவருக்கும் இந்த திமுக ஆட்சிக்கும் ஆகவே ஆகாது. பல இடங்கள்ல கோவில் தொடர்பான சட்ட போராட்டத்துல முட்டி மோதிக்கிட்டு இருக்காரு. அவரே இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. அப்படின்ன போது இந்நேரத்துக்கு என்ன பண்ணிருக்கணும்? அவர் மேல வழக்கு போட்டிருக்கணும். செஞ்சாங்களா? செய்யல. திருடனுக்கு தேள் கொட்டினா மாதிரி பொத்திக்கிட்டு இருக்கானுங்க. அப்ப இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த பகுத்தறிவு, பார்ப்பனிய எதிர்ப்பு, சனாதன ஒழிப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு, இது எல்லாமே வெளி உலகத்துக்கு மட்டும்தான். வீட்டுக்கு போனா அத்தனை மூட நம்பிக்கைகளையும் அச்சு பெசகாம கடைபிடிக்கிறது தான் இந்த திராவிட திருவாளர்களின் வேலையே. இது இன்னைக்கு மட்டும் கிடையாது, ஆரம்ப காலம் தொட்டே இவங்களோட வழக்கமான வேலை இது ஒண்ணுதான். வெளியில மட்டும்தான் கொள்கை, கோட்பாடு, தத்துவம் எல்லாம் பேசுவாங்க. ஆனா இவங்க பேசுற கொள்கைக்கு இவங்க துளி அளவுக்கு கூட நேர்மையா இருக்கவே மாட்டாங்க. அதுதான் இந்த விஷயத்திலையும் வெளிப்பட்டு இருக்கு. நான் இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேனே, இந்த விஷயம் மட்டும் பொய்யா இருந்தா ஐயா rangarajan_narasimhan மேல வழக்கு போடுங்க, சரியா? இல்ல நீங்க எதுவுமே பேசாம கடந்து போறீங்கன்னா ஆமா இதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கறத நீங்களே ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னு பொருள். இப்ப நம்முடைய உறவுகளுக்காக நான் என்ன தெரியுமா பண்ண போறேன்? ஐயா rangarajan_narasimhan அவர்கள் திருவள்ளிபுத்தூர், மன்னிக்கணும், திருப்பெரும்புதூர் ஜிஆர் கிட்ட பேசினார் தெரியுமா, அந்த குரல் பதிவை வெளியிட போறேன். நானும் வெளியிடுறேன், சரியா? நீங்களும் அதை கேளுங்க. கேட்டு முடிச்சுட்டு அவனுங்க சட்டையை உலுக்கி கேள்வி கேளுங்க, ஏன்டா இப்படி எல்லாம் நடிக்கிறீங்க, நாடகம் ஆடுறீங்க அப்படின்னு. சரியா? குரல் பதிவை கேளுங்க.
ஓ
அடியேன் ராமானுதாசன்.
அடியேன்.
அடியேன் நான் ரங்கராஜன் பேசுறேன் சுவாமி, ஸ்ரீரங்கத்துல இருந்து.
ஆ அடியேன் எம்பார் சுவாமி.
அடியேன் தெரியும் சார். அடியேன் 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 நம்ம மடத்தையும் சம்பிரதாயத்தையும் காக்கிறதுக்கு தான் தேவரீர் வந்து இப்ப சன்னியாசியா ஆயிருக்கீர்.
ஆ அடியேன் சொல்லுங்க சுவாமி. ஆ ஆயிருக்கு. ஆமா.
யாரையும் தனி மனுஷனை வந்து த- திருப்திப்படுத்துறதுக்காக தேவர் ஆகல.
இல்ல. ஆ சொத்து, மடத்துக்கு சொத்து இருக்கு.
ஆ
அந்த சொத்து என்டோன்மெண்ட்ல இருக்கு.
ஆ அடியேன் அடியேன்
அதனாலே அந்த சொத்துல தலையிடாத தலையிடாதேன்னு சொல்லிட்டு இருக்கா.
அடியேன்.
நான் சேகர் பாபு பார்த்த போது அவர் என்ன சொன்னார், உமக்கு நான் ஏன்பா நீங்களே எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்கன்னு கேட்டாரு ஈவோவை ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்கும்போது.
ஆ
ஏன் இவருக்கு ஐயாயிரம்
ஏன் அவாத்துக்கு போனீங்களா? சரி, துர்காஸ்தலன் வீட்டுக்கு போனீங்களா?
இல்ல இல்ல சேகர் பாபு தான் அந்த ஃபங்க்ஷன்.
ஆ, போனீங்க இல்ல, நீங்க போனீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஏதோ இப்ப ரீசெண்டா போனீங்கன்னு கேள்விப்பட்டேனே.
இல்ல இல்ல ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனுக்கு தான் போயிட்டு வந்தேன்.
ஆ, என்ன ஃபங்க்ஷன்?
அது ஏதோ அந்த நூல் வெளியீட்டு விழா, அந்த ஏதோ ராமானுஜர் நூல் வெளியீட்டு விழா, அதுலதான் போயிருந்தார் வஞ்சி.
சரி. இல்ல ஏதோ பிராமண பிராமண தோஷமா எடுத்து ரெண்டு பிராமணனுக்கு யதிக்கு வந்து த- ததியாராதனை பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணான்னு கேள்விப்பட்டேன், உண்மைதானே?
அப்புறம் ஆஹ் ஆஹ் ஆமா ஆமா ஆஹ் அது பாருங்க பிராமண தோஷமா போச்சு, அதனால எதிகளுக்கு போடணும்னு சொல்லி ஆஹ் இல்ல சுவாமி அதெல்லாம் நான் அரசியல்ல வர மாட்டேன், நான் ஏதோ இது இந்து மத அரசியல் சார்ந்த இது, அதனால நான் இதை மதிப்பு கொடுக்கணும், எம்பெருமா எம்பெருமானாருடைய நூல் வெளியிட்டு அதனால அதுக்கு இங்கேருந்து எதிராஜியர் எதிராஜியரை உட்காத்தி வச்சுட்டா, அவரை எதுவுமே அசைக்க முடியாத உட்காத்தி வச்சுட்டா.
ஆ, அப்புறம் ஏன் அதை சொல்லிவிடும் சுவாமி. ஆ, ம் ம்
இவ அந்த இந்த மணவாள கூட்டமெல்லாம் என்னை என்னை அந்த மாதிரிதான் உள்ளுக்குள்ள ஒரே
சரி. ம் தேவர் வேற யார் போனது? ரெண்டு பேர் போனது யாரு? தே- தேவர் இன்னொருத்தர்
நானும் போனோம். அது சொல்றேன் நான். ஏன்னா
சாதிக்கா சாதிக்கா என்ன முழுக்க நனைஞ்ச அப்புறம் முக்காடு சாதிக்கா.
இருக்கு சுவாமி, நான் போனேன் சொல்றேன் நான்.
யாரு இன்னும் இன்னொரு யத்தி யாரு? மன்னார்குடி ஜீரா
மன்னார்குடி ஜெயர் அவர் ஜென்ரலங்கா ஜெயர், அவர் ஆர்எஸ்எஸ் அவரு அவர் வரமாட்டேன்.
வந்தாரா?
ஆமா ஆமா அவரும் வரமாட்டேன்.
இல்லையா? ஆ, ஸ்ரீவில்லி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூரா?
வேற இந்த இவர் எந்த ஜீயர் ஆழ்வார் திருநகரி ஜீயரும் நாங்க அந்த சீவலிபுத்தூர் ஜீயரும் போனோம்.
சரி சரி சரி, மூணு பேர் போனீங்க.
அந்த கொள்ள ஆமா கொஞ்சம் இதுவா இருப்பாரு, ஷார்ட்டா இருப்பாரு அவர்.
சரி சரி. ஆ தெரியும் தெரியும் தெரியும். ஆ ஆ, என்ன சம்பாவனை பண்ணலா?
அவர் தான் போனோம். சம்பவம் ஒன்றும் இல்லை சுவாமி, வெறும் சம்பவம் எதிர்பார்த்துல போல.
ஆ ஆ
அவளாம் இல்லை, அவ ரெண்டு பேரும் விட்டு போயிட்டு உதயநிதி வீட்டுக்கு அவரும் வரணும்னு சொன்னார். ரொம்ப சுவாமி எளிமையா இருக்கார், கூட்ட ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வரார்.
ஆ
அதனால எனக்கு ஏதோ சன்னியாசி காலடி வச்சா ஏதோ ஜோசியன் சொன்னாரா, அது அடுத்த தடவை ஆட்சிக்கு வருவாருன்னு சொன்னார்.
ம் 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 சாப்பிட்டாளா? சாப்பிட்டு சாப்பாடு போட்டாளா?
ஐயோ ஒரு பச்சை தண்ணி கூட நான் ஒன்றும் தொட மாட்டேன்ட்டேன்.
ஆ சரி சரி
எதுவுமே இல்லை, எதுவுமே நாங்கள் எதுவும் தொடலை.
சரி.
அப்படி ஆமா தூரம் இருந்து அதான் சேவிச்சா எல்லாம் பண்ணா, எல்லாருமே எல்லாம் பண்ணா.
ம் ம்
ஆனா வேற எதுவும் நாங்க எதுவும் இது பண்ணிக்கல.
சரி சரி.
அதான்
அடியேன் அடியேன்.
அதனால கோயில்லையும் ஒரு
சரி தேவர் தேவர் ஆலோசனை பண்ணி சொல்லும். தேவர் எப்ப சொல்றீங்களோ அது வரைக்கும் காத்துட்டு இருக்கு.
சரி சரி அடியல் சொல்றேன் சுவாமி, நான் நாளைக்கு சொல்லிடுறேன் நான்.
தைரியமா சொல்லும். தைரியத்தை வர
ஆமா உனக்கு இந்த தீர ஆராய்ஞ்சு சொல்லிடுறேன் நான்.
அடி.
அதான்.
கேட்டீங்களா? சிறப்பா இருந்துச்சா? விடாதீங்க. இந்த குரல் பதிவை சமூக வலைதளத்துல போட்டு திரும்ப திரும்ப இவனுங்களை கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் இவனுங்களோட முகத்திரைய கிழிக்க முடியும். சரியா புரிஞ்சதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய் நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.